குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் I am the first, நான் தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறதுல எல்லாருக்கும் சந்தோஷம். ஆனால் வேதத்தில் தேவன் சொல்கிறாரு, I am the first and the last. Last வந்தால் குழந்தைங்களால கூட அக்செப்ட் பண்ண முடியாது, அழுதுடுவாங்க. ஆனால் தேவன் ஏன் I am the last அப்படின்னு சொல்கிறாரு? ஃபஸ்ட்டு சொல்கிறதுக்கு காரணம் இருக்கிறது. வேதம் சொல்லுது, அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகள் காணப்படாதவைகள், சகல வஸ்துக்கள், சிங்காசனங்கள், கர்த்தத்துவங்கள், துரைத்தனங்கள், அதிகாரங்கள் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது, நிலைத்தும் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கர்த்தர் தான் முதல், அவர் தான் ஃபர்ஸ்ட். ஓகே, அவர் தான் லாஸ்ட் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? ரெண்டு காரணம் சொல்லலாம். முதலாவது, ஆதாம் தேவனால் படைக்கப்பட்ட முதல் மனுஷன். ஆனால் இயேசு கிறிஸ்து தேவனால் அனுப்பப்பட்ட பிந்தின மனுஷன், அதாவது பிந்தின ஆதாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, இயேசு கிறிஸ்துடைய வருகை தான் இந்த உலகத்தோட கடைசி நாள், நியாயத்தீர்ப்பு நாளாகவும் இருக்க போகுது. அல்லேலூயா.